வெண்பொங்கல் வைக்க போகிறோம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு காப்படி அரிசி எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அப்புறமா ஒரு டம்ளர் பருப்பை வறுத்து அதில் போட்டு நம்ம ஊற வச்சு அலசி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பருப்பை போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம பொங்கலை தாளிக்கலாம். அதுக்கு இப்போ கொஞ்சம் எண்ணெய், நம்ம எப்போ யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு 6 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கொஞ்சம் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், இது நல்லா பொரியட்டும். அதோட இப்போ கொஞ்சம் இஞ்சி, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் முந்திரி பருப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம். இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை. இது நல்லா வதங்கிட்டு நம்ம கழுவி வச்ச அரிசி பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி கணக்கு. இப்போ நம்ம ஒரு காப்படி வச்சுருக்கோம். இதுக்கு 3 செம்பு தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாங்கள் பொங்கலுக்கு அதிகம் நெய் சேர்க்க மாட்டோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இந்த நெய் இல்லாமையே பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 இல்லை 6 விசில் விட்டுக்கலாம். 5 விசில் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். விசில் இறங்கிடுச்சு. இப்போ பொங்கல் ரெடியாக இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இந்த மிளகாயெல்லாம் எடுத்துருங்க. உள்ளே நீங்கள் கலக்குனீங்கன்னா காரம் ரொம்ப இதாயிரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சுவையான வெண்பொங்கல் ரெடி. சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.